அதிகாலை வலையொலி காட்சி நேயர்களுக்கு கல்பனா தர்மேந்திராவின் அன்பு வணக்கம். இது உங்கள் அதிகாலை வழங்கும் திருவள்ளுவரின் குறளும் குரலும். இன்னைக்கு நம்ம 647வது குறள் பார்க்குறோம். இந்த குறள் சொலல் வல்லன் சோர்விலன் அஞ்சான் அவனை இகழ்வெல்லல் யாருக்கும் அரிது. இப்போ எவ்வளோ அழகா சொல்லியிருக்காரு பாருங்களேன் திருவள்ளுவர். அதாவது சொலல் வல்லன், நம்ம பேசக்கூடிய வார்த்தைகளில் கவனமாக இருக்கக்கூடியவர்கள், அப்ப வல்லமையான சொற்களை பேசக்கூடியவர்கள் சொலல் வல்லன். சோர்வேலன், பேசும்போது சோர்ந்தே போகாம அந்த ஒரு உற்சாகத்தோடையே பேசணும். அப்படியே பேசிட்டே இருக்கும்போது அப்படியே ஒரு சோர்ந்து போய் நம்மளே பேசுனா கேட்குறவங்க எப்படி கேட்பாங்க? அப்ப சோர்வே இல்லாத மாதிரி பேசுறவங்க. அடுத்தபடியா அஞ்சான், ஒரு சபையில நம்ம பேச போறோம் அப்படின்னா அந்த சபைக்கு நம்ம முதல்ல பயப்படக்கூடாது. அந்த சபையில யார் இருந்தாலும் சரி, நம்மளுடைய கருத்துக்களின் மேல் நம்ம நம்பிக்கையா இருந்தோம் அப்படின்னா அந்த சபையில் இருக்கக்கூடிய யாருக்கும் நம்ம பயப்படக்கூடாது. அப்ப சொலல் வல்லன், சோர்விலன், அஞ்சான் இப்படிப்பட்டவங்களை வெல்வதற்கு யாராலும் முடியாது. அப்ப வெற்றி யாருக்கு கிடைக்கும்? நல்லா திறமையா பேசுறவங்க, சோர்வு இல்லாம பேசுறவங்க, சபைக்கு பயப்படாம பேசக்கூடியவர்கள், இவர்கள் பக்கம்தான் வெற்றி என்பது நிலைத்து இருக்கும் அப்படின்றதான் திருவள்ளுவர் இந்த குறள்ல ரொம்பவே அழகா சொல்லியிருக்காரு. சொலல் வல்லன் சோர்விலன் அஞ்சான் அவனை இகழ்வெல்லல் யாருக்கும் அரிது அப்படின்னு. மீண்டும் ஒரு குறளில் சந்திப்போம். இது உங்கள் அதிகாலை வழங்கும் திருவள்ளுவரின் குறளும் குரலும். நன்றி.
குறளும் குரலும் உலகப் பொதுமறையாம் Thirukkural. காணத் தவறாதீர்கள் அன்பு நெஞ்சங்களே. ஒவ்வொரு நாளும் ஒரு திருக்குறளோடு உங்கள் அதிகாலையை உற்சாகமாக தொடங்குங்கள். நன்றி.